காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 1 பகுதி 99. ஆலய வழிபாடு. உதவி பெற்றதற்கு நன்றி செலுத்துவது ஒரு சிறந்த கடமை. ஒரு சிறு புல்லை கூட சிருஷ்டிக்க திறனற்ற மனிதனுக்கு இத்தனை உணவும் உடையும் மற்ற உபகரணங்களும் வழங்கும் ஆண்டவனுக்கு நன்றி காட்டுவது நமது கடமை. இவ்வாறு நன்றி கூறும் அடையாளமாகவே நாம் உண்பதை அவனுக்கு முன் காட்டி நிவேதனம் செய்ய வேண்டும். அவனுக்கு காட்டிவிட்டு பிறகு நாம் தான் உண்ணப்போகிறோம். நாம் பலவிதமான ஆடை ஆபரணங்கள் அணிவதற்கு அருள் செய்யும் ஆண்டவனுக்கு திரு ஆபரணங்களையும் வஸ்திரங்களையும் சமர்ப்பிக்க வேண்டும். எல்லாருமே இவ்விதம் வீட்டில் பூஜை செய்து திரவியங்களை ஈஸ்வரார்ப்பணம் செய்ய இயலாது. எனவே சமுதாயம் முழுவதும் சேர்ந்து இப்படி சமர்ப்பணம் பண்ணும்படியான பொது வழிபாட்டு நிலையங்களாக ஆலயங்கள் எழுந்துள்ளன. ஆதியில் மகரிஷிகள் மந்திர சக்தியால் எங்கும் நிறைந்த பரம்பொருளை சில விக்கிரகங்களில் விசேஷ சாநித்தியம் கொள்ளச் செய்தனர். அப்படிப்பட்ட மூர்த்திகளைச் சுற்றி கோயில்கள் எழுப்பப்பட்டுள்ளன. வீட்டில் பூஜை செய்கிறவர் உள்பட அனைவரும் கோயிலுக்கு போவது என்று கட்டுப்பாடாக பழக்கம் வைத்து கொண்டால்தான் அங்கு பூஜைகள் குறைவர நடக்கும். நான் கோயிலுக்கு போகிறேன் என்றால் எனக்காகவாவது கோயிலை சுத்தமாக வைக்கிறார்கள், விளக்குகள் போடுகிறார்கள், நைவேத்தியம் சுத்தமாக செய்கிறார்கள், வஸ்திரம் அழுக்கில்லாமல் கட்டுகிறார்கள். சின்னஞ்சிறிய சூக்ஷ்மமான தர்மங்களையெல்லாம் மறந்துவிட்டோம். நமக்கு உணவு தருபவனுக்கு நல்லபடி நிவேதனம் நடக்க வேண்டும், நமக்கு உடை தருபவனுக்கு நல்ல வஸ்திரம் இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் கவனிக்க தவறுகிறோம். இப்போது ஓர் ஊரில் யார் ரொம்ப அழுக்கு துணி கட்டி கொண்டிருக்கிறார் என்று பார்த்தால் சுவாமிதான் என்று தெரிகிறது. நம் ஊர் கோயிலில் சுவாமியின் வஸ்திரம் சுத்தமாயிருக்கிறதா என்பதில் கவனம் செலுத்திவிட்டோமானால் நம் மனசில் அழுக்கும் போய்விடும். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, அரணை மறவேல் திருமாலுக்கு அடிமை செய் என்றெல்லாம் புண்ணிய மொழிகள் வழங்கும் இந்த நாட்டில் ஒவ்வொரு ஊரிலும் உள்ள ஈஸ்வரன் கோயிலையும் பெருமாள் கோயிலையும் நல்ல நிலையில் வைத்திருந்து வழிபாடு நடக்கச் செய்ய வேண்டும். இது நம் முதல் கடமை. தற்போது ஆலய வழிபாட்டு கிரமங்களில் என்ன வேண்டுமானாலும் மாறுதல் செய்யலாம் என்று எண்ணப்படுகிறது. எங்கேயும் உள்ள மின்சாரத்தை வெளிப்படுத்த ஆங்காங்கே மின்சக்தி ஸ்தானம், அதான் பவர் ஹவுஸ் இருப்பது போல் எங்கும் உள்ள ஈஸ்வர சக்தியை வெளிப்படுத்த ஆங்காங்கே மந்திரபூர்வமாக ஆகமபூர்வமாக ஆலயங்கள் எழுப்பப்பட்டு அவற்றின் பூஜா கிரமங்கள் உருவாகியுள்ளன. மின்சக்தி இயந்திரத்தில் நாம் தாறுமாறாக குறுக்கிட்டால் தேகம் போய்விடும். அதுபோலவே ஆத்மக்ஷேமத்துக்கான ஆலய யந்திரத்தில் குறுக்கிட்டால் ஆத்மா போய்விடும். குருக்கள் அனுஷ்டானம் இல்லாதவராக இருக்கிறாரே, அதனால் சாநித்தியம் போகவில்லை என்றால் நாமும் எதை செய்தால் என்ன என்கிறார்கள். அதாவது பாக்கி இருக்கிற சுவாமியையும் வெளியே அனுப்பிவிடலாம் என்கிறார்கள்.
ஓரளவு அனாச்சாரத்துக்கு தாக்கு பிடிக்கிற சக்தி கோயில்களில் இருக்கிறது. அதற்காக முழுக்க அனாச்சாரம் ஆக்குவோம் என்று கிளம்பினால் நமக்குத்தான் பயன் நஷ்டமாகும். சுவாமிக்கு ஒரு நஷ்டமும் இல்லை. கோயிலில் இப்போதுள்ள ஆச்சார குறையை நிவர்த்தி செய்ய வேண்டுமே அன்றி ஆகமத்தில் இல்லாத புது விஷயங்களை புகுத்தக்கூடாது. நாம் கட்டுப்பாடாக இந்த ஆச்சாரங்களை பின்பற்றி அத்தனை பேரும் கோயிலுக்கு போவது என்று ஏற்பட்டால் குருக்களும் தானே சரியாகி விடுவார். ராஜ்ய விவகாரங்களின் பொருட்டு மத விஷயங்களை மாற்றக்கூடாது. புதிது ஸ்திரமாக இராது. ஆடி மாதம் வெள்ளம் வரும்போது கரையை சில இடங்களில் இடிக்கும். அது பற்றி கவலை வேண்டாம். புது ஆவேசத்தை பற்றி கோபம் கொள்ள வேண்டாம். ஜனங்களிடம் நாம் நியாயத்தை விளக்கினால் அவர்கள் ஒப்புக்கொள்வார்கள். புது ஆவேசம் தானாக போய்விடும். சீர்திருத்தக்காரர்கள் நம் சாஸ்திரங்களை படிக்கவில்லை, அதனால் கோபமடைகிறார்கள். அதற்காக நாமும் கோபம் கொள்ளலாகாது. எதிர்கட்சியிடத்திலும் நமக்கு பிரியம் வேண்டும். ஆகமத்தின் கருத்தை நாம் அவர்களுக்கும் பிரியமாக எடுத்துச் சொல்லி விளக்க வேண்டும். இந்த கோயில்களை கட்டிய மன்னர்களின் காலத்திலிருந்து இன்று வரை அவற்றில் பின்பற்றப்படும் நியதிகளை அப்படியே காக்க வேண்டும். நாம் சரியாக இருந்து உண்மையான பக்தியுடன் வழிபாடு செய்து உண்மையான அன்புடன் எடுத்துச் சொன்னால் எல்லாரும் கேட்பார்கள். இன்று கோயில்கள் விஷயம் இப்படியானதற்கு நாமே காரணம் என்று உணர்ந்து முதலில் நம்மை திருத்திக் கொள்வோமாக.